Hello friends, welcome to Erode Jayanthi's Kitchen. நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? புதுசாக வர்ற Erode Jayanthi's Kitchen subscriber நிறைய பேர் salem samayapuram mariamman kovil எங்கே இருக்குது, செய்முறை என்ன அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நீங்கள் நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்டதுனால நான் அவங்களுக்காக டீட்டெயிலாக இந்த வீடியோவில் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முதலேருந்து பாருங்கள், அப்போ உங்களுக்கு எல்லாமே தெளிவாக புரியும். எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், அப்போ தான் நாங்கள் லைவ் போட்டாலும் ஷார்ட்ஸ் போட்டாலும் வீடியோ போட்டாலும் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் பார்க்குறதோடு இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் உங்கள் தெரிஞ்சவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்க. ஃபஸ்ட்டு என்னன்னா, இந்த கோயிலுக்கு எப்படி வர்றதுன்னு கேட்குறீங்க. நீங்கள் ட்ரெயினில் வந்தாலும் சரி, பஸ்ஸில் வந்தாலும் சரி, ட்ரெயினில் வந்தால் salem ஜங்ஷனுக்கு வந்துருங்க. பஸ்ஸில் வந்தீங்கன்னா salem நியூ பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துருங்க. அங்கேருந்து உங்களுக்கு ஆட்டோ வசதி, கேப் வசதி ரெண்டுமே இருக்குது. கோவில் வந்து salem புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தான் இருக்குது. அதனால டவுன் பஸ் அங்கே கிடையாது. நீங்கள் வர்றதுன்னா கேபு இல்லைன்னா ஆட்டோ, இது ரெண்டுல தான் நீங்கள் வர முடியும். இப்போ வீடியோவில் கோவிலோட அட்ரஸ் தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் ஓடிக்கிட்டே இருந்திருக்கோம், பார்த்துருப்பீங்க. காரில் வர்றவங்களுக்காக கூகுள் மேப் லொகேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் பின் பண்ணியிருக்கோம், அதையும் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. ஆட்டோக்காரங்களுக்கோ டாக்ஸிக்காரங்களுக்கோ டவுட் ஏதாவது வந்தா நீங்க நம்ம Erode Jayanthi's Kitchen நம்ம சேனல்ல salem samayapuram mariamman கோவிலோட வீடியோஸ் போட்டோஸ் நிறைய இருக்கு. அதை எடுத்து காமிச்சிங்கனாலே அவங்களே கொண்டு வந்து உங்களை கோயிலில் விட்டுருவாங்க. இப்போ கோவிலுக்கு வந்தாச்சு. கோவிலில் தொட்டில் எங்கே வாங்குறது, பூஜை ஜாமான் எங்கே வாங்குறது, டோக்கன் எங்கே வாங்குறது எல்லாத்தையுமே உங்களுக்கு இப்போ நான் சொல்கிறேன். கோவில் வாசல்லையே கோவில் நிர்வாகம் குறைந்த விலையில நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தொட்டில் கொடுக்குறாங்க. நீங்கள் அங்கேயே தொட்டில் வாங்கிக்கலாம், வெளியில் அதிக விலை கொடுத்து வாங்காதீங்க. அதுக்கு பிற்பாடு பார்த்தீங்கன்னா அதுக்கு நேர் எய்தாப்புல அம்மன் விக்கிரகத்தை நீங்கள் மடி சுமந்து வர்றதுக்கான டோக்கன் கொடுக்குறாங்க, அதையும் நீங்கள் வாங்கிக்கோங்க. அதை வாங்கிட்டு அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பூஜை பொருட்கள் எல்லாமே அங்கே கிடைக்கும். மஞ்ச வஸ்திரம் ஒரு ரூபா காயின் முடிஞ்சு வைக்கிறதுக்கு மஞ்ச வஸ்திரம் வேணாலும் அங்கேயே கிடைக்கும். எல்லாமே நீங்கள் அங்கே வாங்கிக்கலாம். வீட்லேயே நான் முடிஞ்சு வச்சிருக்கேன் ஒரு ரூபா காயினை, அதை கொண்டு வந்து கட்டலாமான்னு சில பேர் கேட்குறீங்க. தாராளமாக கொண்டு வந்து நீங்கள் கட்டலாம். வீட்டில் முடிஞ்சு வைக்காதவங்க இங்கே கோயில் வாசல்ல மஞ்சள் துணி கிடைக்குது, அதை வாங்கி நீங்கள் ஒரு ரூபா காயின் கட்டிக்கலாம். அப்படி வீட்டில் கட்டாதவங்க இங்கே வந்து மஞ்சள் வஸ்திரம் வாங்கி ஒரு ரூபா காயின் முடிஞ்சு உங்க நீங்கள் வாங்குற தொட்டில்ல இல்லைன்னா சூளத்தில் எங்கே இடம் கிடைக்குதோ அங்கே நீங்கள் கட்டிக்கலாம். கோவில் நிர்வாகத்துக்கிட்ட நீங்கள் வாங்குற தொட்டில் காசும் அந்த அம்மனை மடி சுமக்கிற அந்த டோக்கன் காசும் ரெண்டும் எதுக்கு பயன்படுதுன்னா கோவில் கட்டுமான பணிக்கு, அடுத்தது வந்து கோவில் திருப்பணிக்கு, வெங்கலத்தேர், இதுக்காக தான் அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. இப்போ எல்லாமே வாங்கிட்டு கோயிலுக்கு முன்னாடி ரெண்டு லைன் இருக்கும். ஒன்று சின்ன லைன், அது வந்து கோயிலில் சாமி தரிசனம் பார்த்துட்டு வெளியில் வர்ற லைன். இன்னொரு லைன் வந்து கணவன் மனைவி ரெண்டு பேரும் கும்பப்படையல் பிரசாதம் சாப்பிட்றதுக்காக உள்ள லைன். அது எந்த லைன்னு கேட்டு நீங்கள் கும்பப்படையல் பிரசாதம் சாப்பிட்ற அந்த லைனில் போய் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கங்க. உங்க கூட வர்றவங்களை உங்க கூடவே நிக்க வச்சுக்கிட்டீங்கன்னா லைன் பெருசாகும். அதனால தரிசனம் மட்டும் பார்த்துட்டு வர்ற லைன்ல அவங்கள அனுப்பி விட்டுருங்க. இப்ப நம்ம எல்லாமே வாங்கிட்டோம். இப்ப செய்முறை பத்தி நான் சொல்றேன். மாசம் மாசம் அமாவாசை வருது. பூஜை நேரம் பாத்தீங்கன்னா விடிய காலையில தான் எப்பவுமே பூஜை நடக்கும். கும்பப்படையல் பூஜை ஒவ்வொரு மாசமும் நம்ம salem samayapuram mariamman கோவில்ல அமாவாசை கும்பப்படையல் நடக்கும். அமாவாசை கும்பப்படையல் டேட்டு நீங்க கேலண்டர்லயே பாத்துக்கலாம். அப்படி உங்களுக்கு தெரியலனா எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க, நாங்க கமெண்ட்ல உங்களுக்கு சொல்றோம். அமாவாசை அன்னைக்கு விடிய காலையில நடக்கக்கூடிய அமாவாசை கும்பப்படையல் பூஜை டைம் மட்டும் நாங்க அமாவாசை அன்னைக்கு முத நாள் நைட்டு பத்து மணிக்கு மேல உங்களுக்கு ஷார்ட்ஸ்ல சொல்லுவோம். நீங்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா அப்பப்போ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா எல்லாமே உங்களுக்கு தெரியும். அமாவாசை மூன்று அமாவாசைக்கு நீங்க கணவன் மனைவி ரெண்டு பேருமே வந்து கும்பப்படையல் சாப்பிடணும். அப்ப நீங்க ஒரு தடவை முதல் தடவை வரும்போது தொட்டிலும் அந்த ஒரு ரூபாய் காயினும் கட்டினா போதும். மீதி ரெண்டு மாசமும் நீங்க வந்து அம்மனை மடி சுமந்து கோவிலை சுத்தி வந்து பச்சை பயிர் பிரசாதம் கும்பப்படையல் பிரசாதம் மட்டும் வாங்கி சாப்பிடலாம். நீங்க வாங்குற தொட்டில் காசும் அம்மனை மடி சுமந்து வர்றதுக்காக கொடுக்கிற டோக்கன் காசும் கோவில் நிர்வாகம் கோவில் திருப்பணிக்காகவும் வெண்கல தேருக்காகவும் பயன்படுத்திக்கிறாங்க. நீங்க லைன்ல வரும்போது கோவில் கிட்ட வந்த உடனே உங்ககிட்ட இருக்க டோக்கனை வாங்கிட்டு அம்மனை மடி சுமக்க கொடுப்பாங்க. அம்மனை நீங்க மடியில சுமந்துக்கிட்டு அப்படியே வந்து ஒரு ரூபாய் காயினை கட்டிட்டு தொட்டிலையும் நீங்கள் அந்த கோவில் பிரகாரத்திலேயே கட்டிட்டு பயபக்தியோட, அம்மா இந்த தடவை உங்களை நான் மடியில் சுமக்கிறேன், அடுத்த வருஷம் எனக்கு கருவை நல்லது ஒரு கருவை தக்க வச்சு எனக்கு நல்லபடியாக குழந்தை பிறக்கணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கிட்டு அந்த அம்மனை மடி இறக்கி வச்சுட்டு பக்கத்திலேயே கும்பப்படையல் பிரசாதம் பச்சை பயிர் பிரசாதம் ரெண்டும் கொடுப்பாங்க. அதை நீங்கள் ரெண்டு பேரும் வாங்கிட்டு வெளியில் வந்து ரெண்டு பேரும் ஒன்றா சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு நீங்கள் கிளம்பிடலாம். கோவிலுக்கு கணவன் மனைவி ரெண்டு பேரும் வரணுமான்னு கேட்குறீங்க. ரெண்டு பேரும் அவசியம் கண்டிப்பாக வரணும். அமாவாசைக்காக கோயிலுக்கு வரும்போதும் சரி, அமாவாசை அன்னைக்கும் சரி, நீங்க ரெண்டு பேரும் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. நீங்க கோயிலுக்கு வரும்போது சில பேர் சொல்றாங்க, நான் தலைக்கு குளிச்சுட்டா என்னம்மா பண்றதுன்னு கேட்குறீங்க. நீங்க கோயிலுக்கு வெளியில நின்றுட்டு உங்க கணவரை போய் கோயிலை சுத்தி வந்து கும்பப்படையல் பிரசாதம் வாங்கிட்டு வந்து ரெண்டு பேரும் வெளியில நின்று சாப்பிட்டு அம்மனை மனசார வேண்டிக்கலாம். நிறைய பேர் கேட்குறீங்க, இந்த மாசம் என்னால வர முடியலமா, நான் என்னம்மா செய்யறதுன்னு கேட்குறீங்க. தடங்களாவே இருக்குங்கிறீங்க. அப்படிப்பட்டவங்க நீங்க உங்க வீட்டிலேயே ஒரு ரூபா காயின் மஞ்சள் துணியில முடிஞ்சு வச்சு சாமியை நல்லா வேண்டிக்கங்க. அம்மனை அம்மனை வேண்டிக்கிட்ட பிற்பாடு இந்த மாசம் உங்களால வர முடியலன்னா அதுக்கு அடுத்த மாசம் வாங்க, அடுத்த மாசம் வர முடியலன்னா அதுக்கு அடுத்த மாசமாவது வரணும். கண்டிப்பா நீங்க ரெண்டு பேரும் ஒரு முறையாவது கோயிலுக்கு வந்து நான் சொன்ன செய்முறைகளை எல்லாம் செய்து அம்மன் கிட்ட உங்க வேண்டுதலை மனசார சொல்லி அந்த பிரசாதத்தை ரெண்டு பேரும் நேர்ல வாங்கி சாப்பிட்டாதான் உங்களுக்கு முழு பலனும் கிடைக்கும். கோவில் நிர்வாகம் பக்தர்களுக்காக என்ன வசதி பண்ணி கொடுத்துருக்காங்கன்னா, கோவிலுக்கு பின்னாடி நூறு பேருக்கு மேல அமரக்கூடிய அளவுக்கு ஒரு ஹால் அமைச்சிட்டு இருக்காங்க.
அதோட பணி இன்னும் நடந்துகிட்டு இருக்குது. அது இல்லாம ரெண்டு ரெஸ்ட் ரூம் அமைச்சிருக்காங்க. நீங்க வந்து அமாவாசை நாள்ல கூட்டத்துல வரும்போது கோவிலுக்கு முன்னாடி இருக்கிற தொட்டில் விற்கிறவங்கள்ட்ட சொன்னீங்கன்னா அவங்களே உங்களை ரெஸ்ட் ரூமுக்கு அனுப்பி விடுவாங்க. இப்ப மழை எப்ப வருதுன்னே தெரியல. அதனால நீங்க ஒவ்வொருத்தரும் ஒரு குடை எடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்க சேஃப்டிக்கு அது யூஸ் ஆகும். அது மட்டும் இல்லாம மழையிலையும் வெயிலையும் பக்தர்கள் கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த தெருவில் எந்த அளவுக்கு அடான்ஸ் போட முடியுமோ அந்த அளவுக்கு அடான்ஸ் போட்டிருக்கிறாங்க. கோவில்ல தங்குற வசதி இருக்கான்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. கோவில்ல தங்குற வசதி கிடையாது. உங்களுக்கு அப்படி நீங்க லாங்ல இருந்து வர்றீங்க, உங்களுக்கு தங்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா salem ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துலயோ salem புது பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலயோ நிறைய ஹோட்டல்ஸ் இருக்கு. நீங்க ஆன்லைன்லயே புக் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நேர்ல கூட புக் பண்ணிக்கலாம். கோவில் இருக்கிற தெருவில் தண்ணீர் பந்தல் வசதியும் இருக்கு. உங்களுக்கு தண்ணி வேணும்னா அங்க போய் வாங்கிக்கலாம். அமாவாசைக்கு கூட்டம் அதிகமா இருக்கும் அப்படிங்கிறதுனால கோவில்ல நிறைய ஆட்களை நியமிச்சிருக்காங்க. நீங்களும் வந்து அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து அவங்க சொல்ற மாதிரி லைன்ல வரணும். உங்களுக்கு முன்னாடி யாராவது வந்தாங்கன்னா நீங்க தான் அவங்களுக்கு எடுத்து சொல்லி பின்னாடி போய் நிக்க சொல்லி சொல்லணும். Erode Jayanthi's Kitchen சார்பாக நான் உங்களை என்ன கேட்டுக்கிறேன்னா, நீங்க எல்லாரும் லைன்ல ப்ராப்பரா அமைதி காத்து வரணும். யாராவது குறுக்க வந்தாலும் நீங்க விடாதீங்க, பின்னாடி போய் நிக்க சொல்லுங்க. குறுக்க போடுறவங்களுக்கு நான் என்ன சொல்றேன்னா, எல்லாரும் உங்களை மாதிரி தான் கால்கடுக்க வெளியூர்லேருந்து வந்து நின்று அம்மனுக்காக வேண்டிக்கிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது நீங்க நடுவில் வந்து அதுல போய் முன்னாடியே சீக்கிரம் தரிசனம் பார்க்கணும்னா எப்படி அம்மன் எப்படி உங்களுக்கு முழு பலனையும் கொடுப்பாங்க? அதனால நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்களும் லைன்ல ப்ராப்பரா வாங்க. இதுதான் நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறது. கோயிலுக்கு வர்றதுக்கு ஏதாவது விரதம் இருக்கான்னு கேட்குறீங்க. விரதம்லாம் எதுவும் கிடையாது கண்ணு. நீங்க சாப்பிட்டே லைன்ல நின்னுக்கலாம். அதே மாதிரி நிறைய கியூ இருக்கிறதுனால, பெரிய நீண்ட வரிசையா இருக்கிறதுனால நீங்க ரொம்ப நேரம் செப்புல் இல்லாம வெயில்ல நிக்க முடியாது, கால் கடுக்கும். அதனால நான் சொல்றேன், நீங்க வந்து எப்போதும் நார்மலா எப்படி செய்வீங்க? கோயில் வாசல்ல வந்ததுல செப்பலை விடுவீங்க. அதனால செப்பல் போட்டு லைன்ல வாங்க. கோவில் கிட்ட வந்த உடனே செப்பலை கழட்டி விட்டா போதும். இந்த வீடியோவை இதுவரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு உங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றிப்பா. நீங்க மட்டும் பார்த்தது இல்லாம உங்க தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ எவ்வளவு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படிங்கிறத நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல எனக்கு சொல்லி விடுங்க. Okay, bye.